உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களினுடைய முடிவுகளை நாங்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நிறைய தேர்தல் முடிவுகள் எங்களுடைய கைகளிலே கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தேர்தல் முடிவுகளை இப்பொழுது பார்க்கலாம். இது புத்தளம் மாவட்டம் சிலாபம் நகர சபைக்கான தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 4120 வாக்குகள், 9 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். சுயேட்சை குழு 1 2949 வாக்குகள், 6 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 1125 வாக்குகள், 4 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 281 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது புத்தளம் மாவட்டம் சிலாபம் நகரசபைக்கான தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 4120 வாக்குகள், சுயேட்சை குழு 2429, ஐக்கிய மக்கள் சக்தி 1125, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 281 வாக்குகள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது பதுளை மாவட்டம் எல்ல பிரதேச சபைக்கான முடிவுகளாக காணப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தி 9513 வாக்குகள், 13 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 6059 வாக்குகள், 5 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் பொதுஜன ஐக்கிய முன்னணி 4036 வாக்குகள், 4 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணி 1356 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். அதே நேரத்தில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 1061 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது பதுளை மாவட்டம் எல்ல பிரதேச சபைக்கான முடிவுகளாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 9513, ஐக்கிய மக்கள் சக்தி 6059, பொதுஜன ஐக்கிய முன்னணி 4036, தமிழ் முற்போக்கு கூட்டணி 1356, இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 1061. இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்க பெற்றிருக்கிறது. இதுவும் பதுளை மாவட்டம் பண்டாரவளை மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 4925 வாக்குகள், 6 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். சுயாதீன குழு 1 4020 வாக்குகள், 5 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி 2708 வாக்குகள், 3 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். சுயாதீன குழு 2 1053 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 263 வாக்குகளையும் பெற்றிருக்கிறது. மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது பதுளை மாவட்டம் பண்டாரவளை மாநகர சபைக்கான முடிவுகளாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 4925, சுயாதீன குழு 4020, ஐக்கிய மக்கள் சக்தி 2708, சுயாதீன குழு 1053, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 263 வாக்குகளாக காணப்படுகிறது. இந்த ஒவ்வொரு தேர்தல் தொகுதியிலும் தேசிய மக்கள் சக்தி அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இது நுவரெலியா மாவட்டம் ஹட்டன் டிக்கோயா நகர சபைக்கான முடிவுகளாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 2606 வாக்குகள், 6 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 2370 2 வாக்குகள், 5 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 916 வாக்குகள், 2 தொழிலாளர்களும் மன்னிக்கவும் 2 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். சுயாதீன குழு 1 304 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகியிருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சி 208 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகியிருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது நுவர்லியா மாவட்டம் ஹட்டன் டிக்கோயா நகர சபைக்கான முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 2606 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 2372, தொழிலாளர் காங்கிரஸ் 916 வாக்குகள், சுயாதீன குழு 1 304, ஐக்கிய தேசிய கட்சி 208 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது கிளிநொச்சி மாவட்டம் கரைச்சி பிரதேச சபைக்கான முடிவுகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி 20,962 வாக்குகளை பெற்று 20 உறுப்பினர்களை தேர்வாகியிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி 7319 வாக்குகள், 6 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கும் நேரத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5058 வாக்குகள், 4 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2712 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கும் நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியில் 2195 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது கிளிநொச்சி மாவட்டம் கரைச்சி பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 20,962 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 7319, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 5058, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2712, ஐக்கிய மக்கள் சக்தி 2195. இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதுவும் கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கான முடிவுகளாக இருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சி 3040 வாக்குகளை பெற்று 6 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1511 வாக்குகள், 3 உறுப்பினர்கள் தேர்வாக இருக்கும் நேரத்தில் தேசிய மக்கள் சக்தி 1349 வாக்குகள், 3 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 508 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகி இருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது கிளிநொச்சி மாவட்டம் பச்சிலை பள்ளி பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 3040 வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1511 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 1349, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 508 வாக்குகள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது அம்பாறை மாவட்டம் இறக்காமம் பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 2138 வாக்குகள், 4 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி 2003 வாக்குகள், 3 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 1732 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். சுயாதீன குழு 1 823 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகியிருக்கிறார். பொதுஜன ஐக்கிய முன்னணி 766 வாக்குகள், 1 உறுப்பினர் தேர்வாகியிருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது அம்பாறை மாவட்டம் இறக்காமம் பிரதேச சபைக்கான முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 2838, தேசிய மக்கள் சக்தி 2003, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 1732, சுயாதீன குழு 1 823 வாக்குகள், பொதுஜன ஐக்கிய முன்னணி 766 வாக்குகள். இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 10,516 வாக்குகளை பெற்று 11 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி 4028 வாக்குகள், 4 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2652 வாக்குகள், 2 உறுப்பினர்களும், சுயாதீன குழு 1 2491 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1174 வாக்குகள், ஒரு உறுப்பினர் தேர்வாகியிருக்கிறார். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கான தேர்தல் முடிவுகள். இலங்கை தமிழரசு கட்சி 10,816 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 4028, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 2652, சுயாதீன குழு 1 2491, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1174 வாக்குகள். அதே நேரத்தில் இன்னும் சில தேர்தல் முடிவுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இது நுவரெலியா மாவட்டம் தலவாக்கலை லிந்துலை நகர சபைக்கான தேர்தல் முடிவுகள். மலையக மக்கள் முன்னணி 1023 வாக்குகள், 3 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். தேசிய மக்கள் சக்தி 866 வாக்குகள், 4 உறுப்பினர்கள் தேர்வாகியிருக்கிறார்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 476 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி 610 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 159 வாக்குகள். மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது நுவரெலியா மாவட்டம் தலவாக்கலை லிந்துலை நகர சபைக்கான முடிவுகள். மலையக மக்கள் முன்னணி 1023 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 866 வாக்குகள், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் 476, ஐக்கிய மக்கள் சக்தி 610, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 159 வாக்குகள். இன்னும் ஒரு தேர்தல் முடிவும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது கொழும்பு மாவட்டம் ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை மாநகர சபைக்கான முடிவுகளாக இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி 19,417 வாக்குகள், 21 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி 8,002 வாக்குகள், 7 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். பொதுஜன ஐக்கிய முன்னணி 3683 வாக்குகள், 3 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள். சர்வஜன அதிகாரம் 2919 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கும் நேரத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2664 வாக்குகள், 2 உறுப்பினர்கள் தேர்வாகி இருக்கிறார்கள்.
மீண்டும் அந்த தேர்தல் முடிவுகள். இது கொழும்பு மாவட்டம் ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்ட மாநகர சபைக்கான தேர்தல் முடிவுகள். தேசிய மக்கள் சக்தி 19,417, ஐக்கிய மக்கள் சக்தி 8,008, பொதுஜன ஐக்கிய முன்னணி 3,683, சர்வஜன அதிகாரம் 2,919, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2,664 வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். இவைகள்தான் இப்போது வரைக்கும் எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற தேர்தல் முடிவுகளாக இருக்கிறது. இன்னும் சில தேர்தல் முடிவுகளோடு உங்களை சந்திக்க தயாராக இருக்கிறோம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது கேபிட்டல் டிவி மற்றும் கேபிட்டலின் சமூக வலைதளங்கள்.